உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. ஸ்ரீமத் பகவத்கீதையில் மூன்றாவது அத்தியாயமான கர்மயோகத்தில் 13வது மற்றும் 14வது ஸ்லோகத்துக்கான அர்த்தத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். உயிரினங்கள் அனைத்தும் உணவிலிருந்து உண்டாகுகின்றன. மழையிலிருந்து உணவின் உற்பத்தி ஏற்படுகிறது. மழை வேள்வியிலிருந்து உண்டாகிறது. வேள்வி விதிக்கப்பட்ட கர்மங்களிலிருந்து உண்டாகிறது. கர்மங்களின் தொகுப்பு வேதத்தில் உண்டாவது. மேலும் வேதம் அறிவற்ற பரமாத்மாவிடம் தோன்றியது என்று தெரிந்து கொள். ஆகவே எங்கும் நிறைந்த அறிவற்ற பரபிரம்மம் பரமாத்மா எப்போதும் வேள்வியில் நிலை பெற்றிருக்கிறார் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார்.